Welcome to studio news. தற்காம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருங்கிய வட்டத்தில் இருக்கவங்களே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவு மனநிலை இல்லையோன்ற ஒரு பயம் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா எடப்பாடியை பார்த்தீங்கன்னா நம்ம தெரியும் தற்கொலை சொன்னது அண்ணாமலை கண்டித்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் போராட்டங்களை பார்க்க முடியல. இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி முழுமையாக பாதிச்சிருச்சு. ஸோ நம்மளுக்கு என்ன பொதுச்செயலாளர் இருந்து நம்மளுக்கு வந்து சாதகமாக எதுவுமே நடக்கலைன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கதா சொல்கிறாங்க. இதை வைத்து பார்த்திங்கன்னா பொதுச் செயலாளர்னா என்னது, அவரோட தலைமை ஏற்றுக்கிட்டு எல்லாருமே கேட்கறது தான் பொதுச் செயலாளர். அப்போ எடப்பாடியோட பொதுச் செயலாளர்னா புரோட்டோகால் படி அவருக்கு ஒரு முக்கியத்துவம், அடுத்து இரண்டாம் கட்ட தலைவர்கள் யார் யார் இருக்காங்களோ அவங்களுக்கு முக்கியத்துவம். அப்போ நியூஸ் ஜேல பார்த்தீங்கன்னா அவரை பற்றியான நியூஸ் பார்த்தீங்கன்னா லைவ் வர மாட்டுது. அப்போ இதை தடுக்கிறது சண்முகமும் எஸ்பி வேலுமணி தான்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. எடப்பாடியால் பார்த்தீங்கன்னா 2 சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு மாவட்ட செயலாளர், இது நியமிக்கவே முடியல. ஸோ இது வந்து கை வச்சா மிகப்பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா பாதிப்பு ஏற்படும்ன்ற மாதிரி எடப்பாடி பழனிசாமி உணர ஆரம்பிக்கிறார். எடப்பாடி பார்த்தீங்கன்னா சமாளிக்கிறது ரெண்டே ரெண்டு ஒரு ரெண்டு நாலஞ்சு முன்னாள் அமைச்சர்கள் தான். எஸ்பி வேலுமணி பார்த்தீங்கன்னா ஒரு டஃப்பான நபர், அடுத்து நம்ம தெரியும் சண்முகம். ஸோ இவங்க 2 பேரும் தான் பெரிய லெவலில் மித்தவங்க யாருமே இருக்கிற மாதிரி தெரியல. ஸோ திமுகலாச்சும் நிறைய சீனியர்கள் இருக்காங்க, அதிமுகவில் அது கம்மியாயிடுச்சு. ஓபிஎஸ்ஸை விட்டு வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாங்க. ஸோ அப்படி இருக்கும் போது பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா திவாகர் சொல்கிறார். ஸோ தனப்பாலை தான் முதலமைச்சர் ஆக்கலாம்னு இருந்தோம், அது அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு 30 பேர் வந்து பார்த்தீங்கன்னா வேணாம்னு சொல்லிட்டு போர்க்கொடி தூக்குனாங்கன்ற மாதிரி விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இதை வைத்து ஓபிஎஸ்க்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாமோன்ற ஒரு டெல்லி எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அணியில் ஒரு பிளவு வர வச்சு அதன் மூலமாக ஓபிஎஸ் சசிகலா இணைக்கலாமோன்ற மாதிரி எண்ணத்தில் இருந்தாங்க. அதுக்கு வேலுமணியை வளர்த்தணும். வேலுமணியை வளர்ந்தாலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி மாதிரி தான் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இனி போதும், யாரையும் வளர்த்தோட வேணாம், ஓபிஎஸ் வச்சே நம்ம வந்து காரியத்தை சாதிச்சுக்கலாம், ஓபிஎஸ்க்கு தென் மாவட்டங்களில் செல்வாக்கு இருக்குது அப்படின்றத பார்த்தீங்கன்னா உணர ஆரம்பிச்சிட்டார். டெல்லி உணர ஆரம்பிச்சிட்டாங்க. ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா 2வது இடம் வந்திருக்காரு. ஆனால் இப்போ வேலுமணியோட சொந்த தொகுதியும் சரி அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 2வது இடம் கூட வர முடியாமல் இருந்துச்சு. ஸோ பணத்தை செலவழிக்கலான்னு கேட்டிங்கன்னா பணத்தும் செலவை அடித்தாலும் பெரிய லெவலில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி வந்து எடப்பாடி பழனிசாமி பாஜகவோட கூட்டணி வச்சா சிறுபான்மை ஓட்டு காலியேறுன்ற மாதிரி யோசிக்கிறாரு. ஸோ அதனாலவே பார்த்தீங்கன்னா இப்போ அண்ணாமலையை வச்சு எஸ்கேப் ஆக பார்க்குறாரு. அண்ணாமலையை மாத்திரம் நான் கூட்டணிக்கு வரன்ற மாதிரி சொல்கிறாரு. அண்ணாமலையை மாற்றினாலும் கூட்டணி வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. எடப்பாடி பழனிசாமியோட எண்ணமே பாஜகவோட இணைஞ்சா கட்சியோட நம்ம கைவிட்டு போயிருமோன்ற பயம் பார்த்தீங்கன்னா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பாஜகவும் கொஞ்சம் ஓரளவுக்கு வீக்காக தான் இருக்காங்க. 2024 எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி தந்தாலுமே ஸோ பாஜக பார்த்தீங்கன்னா தனி பெரும்பான்மை, அதை மெஜாரிட்டி பிடிக்கவில்லை. ஒரு கூட்டணி கட்சி தயவோட தான் வந்து நம்மளுக்கு தெரியும் ஆட்சி அமைக்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. இப்படி பாஜக மட்டும் பார்த்தீங்கன்னா தனியாக மெஜாரிட்டி பெற்றிருந்தாங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எல்லாம் பார்த்தீங்கன்னா நெருக்கடி கொடுத்தே கொண்டிருப்பாங்க எடத்தோன்ல இருந்து. ஸோ இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இந்த வழக்குகள், ஊழல் வழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தட்டி தூக்கிடலாம் எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. இந்த ஐவிஎஸ் ஊழல் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 4500 கோடி ஐவிஎஸ் டெண்டர் முறைகேடலாம். எதுக்கும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கூட்டணிக்கு வர மாதிரி தெரியல, அவரை லாக் பண்ணிடலாம் எண்ணத்துக்கு வந்துட்டாங்க. அதுவே அதே மாதிரி செல்வ பெருந்தகை அவருமே லிஸ்ட்டில் இருக்கார். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அதானி அந்த பங்கு சந்தையில் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயங்கள் நடந்துருச்சு. அதை எதிர்த்து பார்த்தீங்கன்னா அது மோடிக்கு எதிராக வந்து மிகப்பெரிய லெவலில் வந்து எல்லா இடத்துலையும் ஒரு ஓரளவுக்கு போராட்டம் நடத்தி பார்த்தார். டெல்லியோட கவனம் பார்த்திங்கன்னா செல்வ பெருந்தகை மேலே வந்து திரும்பிடுச்சு. அதனால் பார்த்திங்கன்னா செல்வ பெருந்தகையை பார்த்திங்கன்னா தூசி தட்டி எடுத்துடலாம். அவர் மேலே பார்த்திங்கன்னா இந்த ஆடிட்டர் கொலை வழக்கு, கொலை முயற்சி அப்படி ஒரு சில வழக்குகள் இருக்குது. அது மட்டும் கிடையாது, அவர் நிறைய பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ இந்த ஸ்கிராப் பிஸ்னஸ்ஸு, ஸோ ஒரு சில பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்காரு. அதெல்லாம் ஒத்து கவனிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜி மாதிரி செல்வ பெருந்தகைக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது, தட்டி தூக்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. தகுந்த ஆதாரோட ஏதாச்சும் பார்த்திங்கன்னா சட்டவிரோத பண பரிமாற்றம் நடந்திருக்கான்ற மாதிரி. ஆனாலும் பார்த்திங்கன்னா டெல்லியும் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா இந்த மூவ் எடுத்துட்டாங்கன்னா திமுகவும் காப்பாற்றுறதுக்கான வாய்ப்பு கம்மி அப்படின்னு தான் சொல்கிறாங்க. கண்டுக்கல திமுக பார்த்திங்கன்னா. அதே மாதிரி தான் பார்த்திங்கன்னா ஜெகத் ரட்சகனையும் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா கட்சியை வந்து அரவணைக்கலை. ஸோ கொஞ்சம் ஒரு ஆறுதலை கூட சொல்லன்ற மாதிரி தான் விஷயமா வெளியே இருக்குது. அது என்ன சொல்லிடுறாங்க, ஜெகத் ரட்சகன் பார்த்திங்கன்னா அவர் சொந்த பிரச்சனை, அதனால் பார்த்திங்கன்னா நாங்கள் தலையிடுற மாதிரி இல்லைன்ற மாதிரி விலகிட்டாங்க. பெரிய லெவலில் ஆறுதல் சொல்வது பார்த்திங்கன்னா துரைமுருகன் தான், வேறு யாருமே ஆறுதல் சொல்லலைன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்போ வந்து எதிர்கட்சியோட பெரிய லெவலில் வந்து நெருக்கடி கொடுக்கவே இல்லை. இப்போ இந்த ஃபோன் கார் ரேஸ்லாம் பார்த்திங்கன்னா நடக்குது பார்த்திங்கன்னா அதெல்லாம் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா எதிர்ப்பு வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்கல, மக்கள் அவதி. ஸோ இதெல்லாம் போயிட்டு இருக்க ஒரு சூழ்நிலையில் துணை முதலமைச்சர் பதவி பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலினுக்கு இன்னும் ஏற்காததுக்கு முக்கியமான காரணம் செந்தில் பாலாஜி. செந்தில் பாலாஜிக்காண்டி தான் வெயிட்டிங்கு, செந்தில் பாலாஜி வந்துருவான்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. திருப்பி திருப்பி பார்த்திங்கன்னா அமைச்சரவைக்கு பார்த்திங்கன்னா ஒரு இலாக்கா கொடுத்து ஒரு அமைச்சர் ஆக்கணும்னா கவர்னர் கூப்பிட்றோம், ஒரே அடியாக முடிச்சிடலாம். ஸோ செந்தில் பாலாஜிக்காண்டி தான் எதிர்க்க அதாவது துணை முதலமைச்சர் பதவிக்கு பார்த்திங்கன்னா உதயநிதி ஸ்டாலின் வெயிட் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா சீனியர்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படுன்ற மாதிரி வந்து விஷயம் வெளியானதெல்லாம் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் எடுபடாது. சீனியர்களை பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஸ்டாலின் கை வைக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஸ்டாலின் பார்த்திங்கன்னா புதுசாக இலாக்கா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா 2-3 இலாக்கா வச்சுருக்காங்கல்ல, அவங்கள தூக்கி பார்த்திங்கன்னா புதுசாக ஒரு நபர்களை வர வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே பார்த்திங்கன்னா திமுகனும் கோஷ்டி முதல் இருக்குது. இப்போ கே நேரு ஒரு பக்கம் இருந்தாலும் அன்பில் மகேஷ் பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் இருக்கார். ஸோ அன்பில் மகேஷோட ஆதரவாளர் இப்போ எம்பி எலெக்ஷன் பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் நின்று ஜெயித்தவர் தான் வந்து முரசொலின்றவர். இதே பார்த்திங்கன்னா கே என் நேருவோட ஆதரவாளர்னா நம்ம சொல்லலாம் துரை சந்திரசேகர்னு சொல்லிட்டு. அவர் பார்த்திங்கன்னா சிவாஜி கணேசனே தோக்கடிச்சவர். அவருக்கும் இவருக்கும் ஆகவே இல்லை. கிட்டத்தட்ட முரசொலிக்கும் துரை சந்திரசேகருக்கும். துரை சந்திரசேகர் இதுக்கு முன்னாடி நிறைய தடவை எம்எல்ஏ ஆகிட்டார். இப்போ அமைச்சர் பதவிக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அவருக்கும் முரசொலிக்கும் எங்கே வந்து இடிக்குதுன்னா, முரசொலி ஒன்றிய செயலாளர் இருக்கார், மாவட்ட செயலாளர்னு ஆசை, அதாவது துரை சந்திரசேகர் பதவிக்கு ஆசைப்படுறாரு. ஸோ துரை சந்திரசேகர் தன்னோட ஆதரவாளரை எம்பி எலெக்ஷன் வேட்பாளரை நிப்பாட்டி வச்சு ஜெயிக்கணும்னு பார்த்தாரு. இதனால் கே என் நேரு வச்சு மூவ் பண்ணி பார்த்தாரு. ஆனால் முரசொலி பார்த்திங்கன்னா அன்பு மகேஷ் வச்சு மூவ் பண்ணி தலைமைக்கு பார்த்திங்கன்னா அவரை வேட்பாளர் நிற்க வைக்கிறதுக்கான முயற்சி ஈடுபட்டு வெற்றி கண்டார். இப்போ எம்பி ஆகிட்டார். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம பதவியை காலி பண்ணுறதுக்கான முயற்சியில் பார்த்திங்கன்னா முரசொலி ஈடுபடுறான்னு சொல்லிட்டு துரை சந்திரசேகருக்கு ஒரு ஆதங்கம் இருக்குது. இன்னொரு விஷயம், கொஞ்சம் ஒதுங்கி போகலான்ற மாதிரி துரை சந்திரசேகர் முடிவெடுத்து அமைச்சர் பதவிக்கு நம்ம மேலிடத்தை ட்ரை பண்ணி பார்க்கலான்ற மாதிரி ஒரு ட்ரை பண்ணியிருக்காரு. ஸோ கே நேரு வச்சு. ஆனால் அதுலேயும் பார்த்திங்கன்னா ஒரு சிக்கலை வந்து முரசொலி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. டீம் புகார் கொடுத்துட்டாங்க துரை சந்திரசேகர் மேலே தலைமையிட்ட. இவர் பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் பார்த்திங்கன்னா வைத்தியலிங்கம், அதிமுக முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் எம்எல்ஏவாக 2091 ஜெயிக்கிறதுக்கான வந்து ஹெல்ப்பை வந்து பார்த்திங்கன்னா துரை சந்திரசேகர் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி புகார் பார்த்திங்கன்னா முரசொலி தரப்பு கொடுக்க, எங்கிட்டு போனாலும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய லெவலில் நெருக்கடி கொடுக்குறாங்கன்ற மாதிரி ஒரு டென்ஷனில் இருக்கிறத சொல்கிறாங்க. ஏற்கனவே பார்த்திங்கன்னா கே நேரு பற்றி ஆடியோ வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு சிலது வந்து தலைமைக்கும் அவருக்கும் மனக்கசப்பு இருந்ததெல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு எதுனாலும் போனாலும் இப்போ அதிமுகவில் எந்த போராட்டம் இருக்கோ திமுகனே உட்கட்சியில் இருக்குது. பட் வெளியே பார்த்தீங்கன்னா தெரியாத மாதிரி அமைதியாகவே நடந்துட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இன்னொரு விஷயம், ஒரு சில விஷயங்கள் என்ன பார்த்தீங்கன்னா தனபால் அதிமுகவில் பார்த்தீங்கன்னா அவைத்தலைவராக அவர் பார்த்திங்கன்னா எதிர்க்கட்சி தலைவராக ஆகிறதுக்கு அதிகப்படியான பார்த்திங்கன்னா தகுதி இருக்குது. ஏன்னா அவர் எம்ஜிஆர் காலத்து ஆள், இந்த ஏகப்பட்ட அரசியல் வருஷங்கள் பல ஆண்டுகளாக சந்திச்சுட்டு வராரு. ஸோ அனுபவம் முக்கியம் ஆள். அவரை போடுறதுக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தயக்கம் காமிச்சார் அப்படின்ற மாதிரி திவாகர் சொல்லியிருக்காரு. ஸோ அவைத்தலைவருக்கும் அவர் ஃபிட்டான ஆள், எதிர்க்கட்சி தலைவருக்கும் ஃபிட்டான ஆள். அம்மாவில் பார்த்தீங்கன்னா சபாநாயகர்லாம் உட்காந்துருக்காரு, அமைச்சர்லாம் இருக்கார். ஸோ மிகப்பெரிய உச்சத்துக்கு பார்த்தீங்கன்னா அம்மாவை போயிருக்காரு. ஸோ எல்லாருக்கூடையும் எளிமையாக பழகக்கூடிய நபர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா வரக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சில பேர் வந்து போர்க்கொடி தூக்குறாங்கன்ற மாதிரி வந்து இப்போ இந்த டோனில் திவாகர் சொல்கிறாங்க. ஸோ அப்படி வந்தால் அதிமுக பயங்கரமாக கொண்டாடிடுறாங்க. அதிமுகவுக்கு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய செல்வாக்கு உயர்ந்து போயிடும், உச்சத்துக்கு போயிருன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks.